உங்களுக்கும் ஒரு சலாம்.
நமது தமிழரின் இனிய தைத்திரு பெருநாளில் இந்த அருமையான அஞ்சாக் சமுதாய வானொலி நிலையத்தின் பட்டிமன்ற விழாவிற்கு எங்களை அழைத்தமைக்கு முதலில் கல்லூரிக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் எங்கள் இளமையான அன்பான நடுவர் அவர்களுக்கும் மற்ற விருந்தினர் பெருமக்களுக்கும் என்னுடைய ஏபி
ம் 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 எல்லாரும் ஒண்ணு போல முடிவு பண்ணிட்டீங்க. இளமையான அன்பானங்கிறது பொருத்தம்.
இல்லை, உங்களெல்லாம் பார்த்தா தான் நாங்கள் இளமையாக இருக்கோங்கிறது எங்களுக்கே தெரியுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் என்ன ஏபிஜே சலீமின் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாராட்டு தம்பி. என்ன? ம்
இந்த இனிமையான தமிழர் திருநாள் பொங்கல் விழா என்பது தமிழர்களுக்கு மட்டுமே சொந்தமான விழா அல்ல.
ம் ம்
உங்களுக்கு உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மக்களிடமும் சமூக நல்லிணக்கத்தையும் மனித நேயத்தையும் வளர்க்கக்கூடிய ஒரு இனிமையான திருநாள் உங்களுக்கு வந்து
ம் ம் ஆமா, உலகத்தில் இருக்கின்ற தமிழர்களுக்கெல்லாம், உலகத் தமிழர்களுக்கெல்லாம் இது பொதுவான விழா.
எல்லாத்துக்குமே பொதுவான விழா உங்களுக்கு வந்து
மற்ற விழாக்கள் எல்லாம் அந்தந்த மதத்திற்கு சொந்தமானது.
சொந்தமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா
இந்த எல்லா மதத்தினருக்கும் சொந்தமான விழா.
சொந்தமானதுயா.
வாழ்த்துக்கள் தம்பி.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த விழாவை வந்து சோழர் காலத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பொங்கலோட வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ம் ம் ம்
முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்துல திருவொற்றியூர் கல்வெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இதை புதியீடு விழா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க.
ம் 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 ம்
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதியீடு என்பது வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
ஆ ம் ம்
அப்ப ராஜேந்திர சோழன் காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மிகப்பெரிய ஒரு விழாவா எடுத்து உங்களுக்கு அனைத்து மக்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விழாவா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடி இருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ம் அதனாலதான் தமிழர் திருநாள் அறுவடை திருநாள்னே சொல்லுவாங்க.
அறுவடை திருவிழாலே வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து மகர சங்கரமணம் பெரும்பொங்கல் என்ற குறிப்பிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது.
ஆ ம் ம்
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர சங்கரமணம்
மகர மடம் சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. என்ன ரைட்டு.
சங்கராந்தி. ஓகே.
என்ன ஏன்னா யாராவது ஒருத்தர் வானொலியில கேட்காரு சங்கர மடம்னுட்டு சொல்லி என்னப்பாவது வம்புக்கு வந்துடக்கூடாது பாருங்க.
புறநானூற்று பாடல்ல இல்ல இல்ல
வாழ்த்துக்கள் தம்பி.
சங்கரமணம் உங்களுக்கு சங்கராந்தி.
சங்கராந்தி, மகர சங்கராந்தி.
புறநானூற்று பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா பரிபாடல்ல வந்து பொங்கல் விழாவை பத்தி குறிப்பிடுறாங்க.
ம் ம் பரிபாடல்ல.
உங்களுக்கு வந்து பரிபாடல்ல நெற்பல பொலிக பொன் பெரிது சிறக்க என பழந்தமிழ் இலக்கியமான ஐங்குறு நூறு வந்து பார்த்தீங்கன்னா கூறுது.
ம் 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 ம்
உங்களுக்கு வந்து ஐங்குறு
ஐங்குறு நூற்றுல தம்பி இந்த பட்டிமன்றத்துக்காக நிறைய மெனக்கெட்டு இருக்காரு பாருங்க. பழைய இலக்கியங்கள்லாம் எடுத்து வர வாழ்த்துக்கள் சலீம்.
இல்ல, இது எதுக்கு வந்து இதை கொண்டு வர்றோம் அப்படின்னா இன்றைய தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்குது.
ம்
உங்களுக்கு வந்து நம்ம எதிரணியோட பேச்சாளர் வந்து சொன்னாங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்க பொட்டு வைக்கிறதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கராக மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது புயல் வெள்ளம் நிவாரணம்னாலும் சரி, உங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து நிவாரணத்தை வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஸ்டிக்கர் ஒட்டினா அதுக்கு என்ன மதிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
ம் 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 ம்.
உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு வந்து ஸ்டிக்கருக்கு இங்கே என்ன வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
அப்போ
இப்ப பொட்டு வச்சா அதனுடையது தனி, ஸ்டிக்கர் ஒட்டுனா அது தனி. பொட்டு வைக்கிறது வந்து ஒரு பாரம்பரியம்
தனி உங்களுக்கு வந்து
அடுத்த ரவுண்ட்
கண்டிப்பா
அந்த காலம்.
இருக்கா நடுவர் அவர்களே? அடுத்த ரவுண்ட் இருக்கா?
ஏன்னா இது வந்து ஒரே ரவுண்டு தான், அதுக்கு மேல தாங்காது. நான் சொல்றது பட்டிமன்றத்தில்.
கண்டிப்பா இல்ல ஐயா அனுபவசாலி அப்படிங்கிறனால கரெக்டா சொல்றாரு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அக்கால பொங்கல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது எல்லா மக்களும் இணைஞ்சு குடும்பத்துல இருக்கிற சொந்த பந்தங்கள்லாம் இணைஞ்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பொங்கல்ல வந்து பாத்தீங்கன்னா அறுவடை பண்ண நெல்லை எடுத்து அதுல சர்க்கரையை கலந்து பாலை கலந்து நெய்யை கலந்து
ம் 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 ம். நெல்ல புது நெல்லை எடுத்து புத்தரிசி தீட்டி புது பானை இட்டு
புது நெல்லை எடுத்து தீட்டி உங்களுக்கு வந்து இட்டு சர்க்கரை போட்டு பாலை வந்து பார்த்தீங்கன்னா அதில் மிக்ஸ் பண்ணி நெய்யை கொண்டு வந்து மணக்க மணக்க
அதுலயும் அந்த நெய் இருக்க முழங்கையில வடிகிற வரைக்கும் ஊத்துவாங்களாம்.
வழியிற அளவுக்கு கொண்டு வந்து பொங்கலுக்கும் பொங்கலை படைச்சு சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான ஒரு தருணமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொண்டாடினாங்க உங்களுக்கு வந்து.
ம் ம் ம். ஆமா. ம்
இன்னைக்கு பொங்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்றாங்க உங்களுக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டியதில் இளைய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா செல்லுக்குள்ளேயே பொங்கலை பார்க்குறாங்க, செல்லுக்குள்ளேயே வந்து பொங்கலை ஆர்டர் கொடுக்குறாங்க, செல்லுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க உங்களுக்கு வந்து.
ம் ம் ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு வெண்பொங்கல் அப்படின்னா கூட என்னங்கிறது தெரியாது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து. அது போக ஒரு நிமிஷம் லாஸ்ட்டாக ஒரு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் உங்களுக்கு. அதுவும் அந்த பொங்கல் கடைசி நிறைவா ரைட் ஓகே நல்லா இருக்கணும் உங்களுக்கு வந்து.
லாஸ்டான்னு சொல்லவே கூடாது, நம் நிறைவா ஒரு எல்லாமே மங்கள சொல்லா இருக்கணும். ஏன்னா தைப்பொங்கல் மங்கள திருநாள்.
அதுபோக வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி எங்கே படுதோ உங்களுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கப்பானையை கொண்டு வந்து சூரியனை வணங்கிட்டு பொங்கலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது மனிதர்களுக்கும் வந்து கால்நடைகளுக்கும் படைக்கக்கூடிய ஒரு இனிமையான திருவிழாவாக இருந்துச்சு.
ம் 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 ம். சூரியனுக்கு முன்னாலதான் பொங்கலே வைப்பாங்க வீட்டு முற்றத்துல.
பொங்கலை வைப்பாங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிள்ளைகளை வந்து இளைய தலைமுறை எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சூரியன் போன பிறகு தான் எந்திக்கவே செய்கிறாங்க உங்களுக்கு.
ம் ம்
அந்த சூரியனை அவங்க பார்த்தே பல வருஷம் ஆகி போச்சு உங்களுக்கு வந்து டோட்டல் அவங்களுக்கு வந்து.
ம் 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 ம்
அப்ப இந்த இனிமையான வந்து பொங்கலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மத நல்லிணக்கத்துக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனித நேயத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மக்களுக்கும் உரிய தமிழர் திருநாளா இருந்துச்சு.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் பண்டிகையா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு இருந்தோம் உங்களுக்கு வந்து.
ம் ம் ம்
அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமுறைட்ட இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது உங்களுக்கு வந்து.
ம் ம்.
இந்த நல்ல நிகழ்வை நடத்துறதுக்கும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிறப்பாக பேசுறதுக்கு வாய்ப்பும் கொடுத்த இந்த நிர்வாகத்துக்கும் நம்ம இளம் பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை திரும்ப ஒரு தடவை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு தம்பி சலீம் இளைஞர்னால அருமையாய் நெஞ்சாங்க, அருமையான செய்திகளை அற்புதமா சொல்லியிருக்கார். இந்த திருவிழா தமிழர் திருவிழா, மத நல்லிணக்க திருவிழா.